Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது இருபதாவது லெசன், இனக்கலப்பு மற்றும் உயிரித்தொழில்நுட்பவியல். Page number two hundred eighty five எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேஜ் நம்பர். இதில் ரோமன் லெட்டர் சிக்ஸ், ஒரே வாக்கியத்தில் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், அதிக நார்ச்சத்தும் புரதமும் நிறைந்த கோதுமை ரகத்தின் பெயரை எழுதுக. Answer triticale six N. Second question, நெல்லின் அரைக்குள்ள வகைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இது நெல்லில் காணப்படும் குள்ள மரபணுவால் ஜீனால் சாத்தியமானது. இந்த குள்ள மரபணுவின் ஜீன் பெயரை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஆறு. இங்கே இருக்கு பாருங்கள், டி ஜியோ வூஜென். இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மரபு பொறியியல் வரையறு. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், ஜீன்களை நாம் விரும்பியபடி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும், இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், குருத்தணுக்களின் வகைகளை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இங்கே இருக்கு பாருங்கள், கருநிலை குருத்தணுக்கள், முதிர் குருத்தணுக்கள், இந்த ரெண்டும் தான் ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், அயல் ஜீனை பெற்ற உயிரினங்கள் என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், மரபு பண்பு மாற்றம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உயிரிகள் எனப்படும், இது வரைக்கும் அஞ்சாவதுக்கான answer. Next Roman letter seven, சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், நோய் எதிர்ப்பு திறனுக்கான பயிர் பெருக்கம் பற்றி விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஆறு. இங்கே இருக்கு பாருங்கள், வைரஸ்கள், பாக்டீரியங்கள், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருக்கு பாருங்கள், இந்த அட்டவணை கொடுத்துருக்காங்கல்ல, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இந்தியா உணவு உற்பத்தியில் சாதிக்க உதவிய கோதுமையின் மூன்று மேம்பாடு அடைந்த பண்புகளை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், புரதத்தின் அளவு மற்றும் தரம், செகண்ட் எண்ணெயின் அளவு, மூணாவது கனிமங்களின் அளவு. இந்த மூணும் தான் சுருக்கமான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு, லைசின் அமினோ அமிலம் செறிந்த இரண்டு மக்காச்சோள கலப்புயிரி வகைகளின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், லைசின் என்ற அமினோ அமிலம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மற்றும் ரத்தினா, இது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், வேறுபடுத்துக. அதில் ஆ கொஸ்டின், உடல செல் ஜீன் சிகிச்சை மற்றும் இன செல் ஜீன் சிகிச்சை. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இங்கே இருக்கு பாருங்கள், உடல செல் ஜீன் சிகிச்சை, இன செல் ஜீன் சிகிச்சை. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இது ஃபோர்த்து சுருக்கமான விடையளியில் ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஆ கொஸ்டின், மாறுபாடு அடையாத செல்கள் மற்றும் மாறுபட்ட செல்கள். ஆன்சர் இங்கே இருக்குது பாருங்கள், இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் சுருக்கமான விடையளி நாலாவதில் ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த்து கொஸ்டின், டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இங்கே இருக்குது பாருங்கள், டிஎன்ஏ விரல் ரேகை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அறிய உதவுகிறது. இது வரைக்கும் நாலாவதுக்கான ஆன்சர். சாரி, ஃபிஃப்த்து சுருக்கமான விடையளிக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், குருத்தணுக்கள் எவ்வாறு புதுப்பித்தல் செயல்பாட்டிற்கு பயன்படுகின்றன? ஆன்சர் இங்கே இருக்குது பாருங்கள், சில நேரங்களில் நமது உடலில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த செய்யப்படுகின்றன இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிக்ஸ்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு செவன்த்து கொஸ்டின், உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூறு. இங்கே இருக்குது பாருங்கள், உட்கலப்பு இந்த ஹெட்டிங்கில் நெருங்கிய தொடர்புடைய இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்வதாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெளிக்கலப்பு இந்த ஹெட்டிங்கில் இது தொடர்பற்ற இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உட்படுத்தப்படுகின்றன இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டுமே டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது செவன்த்து கொஸ்டினுக்கான answer. Next Roman letter eight விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், விலங்குகளில் கலப்பின வீரியத்தின் விளைவுகள் யாவை? பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொன்று. இங்கே இருக்க பாருங்கள், விலங்குகள் விலங்கு பெருக்கத்தில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிகப்படுத்துதல் இது வரைக்கும் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், சடுதி மாற்றத்தை எடுத்துக்காட்டுடன் விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது. இங்கே இருக்கு பாருங்கள், சடுதி மாற்றம் ஒரு உயிரினத்தின் டிஎன்ஏவின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே இருக்கு பாருங்கள் இந்த ரகம் இது வரைக்கும் விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்த தேர்ட் கொஸ்டின், உயிரூட்ட சத்தேற்றம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பத்தேழு. இங்கே இருக்கு பாருங்கள், உயிரூட்ட சத்தேற்றம் இந்த விரும்பத்தக்க ஊட்டச்சத்துக்களான இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம்லாம் வரைய வேணாம், இந்த கீரை ரகங்கள் இது வரைக்கும் மூணாவதுக்கான answer. Fourth question, gene cloning தொழில்நுட்பத்தை படத்துடன் விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே இருக்க பாருங்கள், ஜீன் குளோனிங் இந்த குளோன் என்ற சொல்லை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது பக்கத்தில் அடைவதாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இதில் இருக்கிறது வந்து இதில் இருக்கிறது வேணாம், எழுத வேணாம். அதுக்கு கீழேயே இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஜீன் குளோனிங் செயல் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே நாலாவதுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த்து கொஸ்டின், மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவியலின் முக்கியத்துவத்தை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே மரபு பொறியியல் தொழில்நுட்பத்தினை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நோயை தடுக்கும் தடுப்பூசிகள் இது வரைக்கும் விரிவான விடையிலே அஞ்சாவதுக்கான answer. Next Roman letter nine உயர் சிந்தனைக்கான வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், பயிர் ரகங்களை பெருக்குபவர் ஒருவர் விரும்பத்தக்க பண்புகளை தாவரப் பயிரில் இணைத்து கொள்ள விரும்புகிறார். அவர் இணைத்து கொள்ளும் பண்புகளின் பட்டியலை தயார் செய்க. பேஜ் நம்பர் எம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இங்கே இருக்கு பாருங்கள், இரநூத்தி எண்பத்தி எட்டாவது பக்கத்தில் அதிக மகசூல் தரும் பயிர் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கலப்பினமாக்கம் இது வரைக்கும் உயர் சிந்தனை வினா ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இயற்கை விவசாயம் பசுமை புரட்சியை விட சிறந்தது, காரணங்கள் கூறு. ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், வளரும் நாடுகளிலும் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நடைபெறுகின்றன அவை இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட கண்டினியூஸாக இங்கே இருக்குது பாருங்கள், சில நிலங்களில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி விவசாயம் சிறந்தது இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினா ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், பன்மயம் இராட்சத தன்மையை பண்பாக கொண்டது, இக்கூற்றை சரியான காரணத்துடன் விவரி. ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் இரண்டும் மேற்பட்ட தொகுதி இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டது எனலாம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினா மூணாவதுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், பி என்ற ஜீன் வைட்டமின் ஏ உற்பத்திக்கு தேவைப்படுகிறது. இது ஆர் என்ற மரபு பண்பு மாறுபட்ட தாவரத்தை உற்பத்தி செய்ய கியூவின் ஜீனோமுடன் இணைக்கப்படுகிறது. இதில் ஆ கொஸ்டின், பி கியூ மற்றும் ஆர் என்பன யாவை? ஆ கொஸ்டின், இந்தியாவில் ஆரின் முக்கியத்துவத்தை எழுதுக. இதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், ஆ கொஸ்டினுக்கான ஆன்சர் இதிலிருந்து இந்த கோல்டன் ரைஸ் இது வரைக்கும் ஆ கொஸ்டின் இந்த டூ பாயிண்ட்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினா நாலாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.